அகதிகள் கோரிக்கை விவகாரம் ஒன்று தொடர்பாக கனேடிய நீதிமன்றம் ஒன்று பரபரப்பு தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக காலிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டுடன் இருக்கின்ற அகதி ஒருவருடைய வழக்கு கனேடிய நீதிமன்றத்தினால் தற்போது முழுமையாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பிலே இந்த வீடியோவிலே தெளிவாக பார்க்கலாம். நிச்சயமாக இது அகதி கோரிக்கை வைத்திருக்கின்ற பலரினுடைய தீர்ப்புகளுக்கான ஒரு முன்னுதாரணமான தீர்ப்பாக எடுக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த வழக்கினுடைய சாராம்சத்தை பார்த்தோமாக இருந்தால், இந்தியாவைச் சேர்ந்த பல்ஜித் சிங், அவருடைய மனைவி ஜஸ்வீர் கவுர் மற்றும் அவருடைய பிள்ளைகளான ரன்வீர் சிங், தரன்வீர் சிங் ஆகியோருடைய அகதி கோரிக்கையானது நிராகரிக்கப்பட்டு ஒரு முன்னுதாரணமான தீர்ப்பொன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. இது காலிஸ்தான் ஆதரவு தொடர்பான சர்ச்சைக்குரிய பல பிரச்சனைகளை மையப்படுத்திய ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது. பல்ஜித் சிங் தலைமையிலான இந்த குடும்பமானது பஞ்சாப் காவல்துறையால் காலிஸ்தான் இயக்கத்துடன் தொடர்பிருப்பதாக சந்தேகிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டதாகவும், கனடாவில் சீக்கியர்கள் நீதிக்கான அமைப்பிலே உறுப்பினர்களாக இருந்து காலிஸ்தான் ஆதரவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் கூறியது. இந்தியாவில் தங்கள் அரசியல் கருத்துக்களால் தமக்கு ஆபத்து உள்ளதாக வாதிட்ட இவர்கள் கனடாவிலே அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே கனடிய அகதிகள் பாதுகாப்பு பிரிவு இவர்கள் தொடர்பிலே இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், பஞ்சாப் காவல்துறையை பொறுத்தவரையிலே இவர்களை வேறு மாநிலங்களில் தேடுவதற்கு விருப்பமோ அல்லது வழிமுறைகளோ இல்லை. ஆகவே இந்தியாவிலேயே அவர்களுக்கு பாதுகாப்பான மாற்று இடம் உள்ளதாக அது தீர்மானித்தது. இந்த அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால் பல்ஜித் சிங்கினுடைய காலிஸ்தான் ஆதரவு என்கின்ற நிலைப்பாடானது இந்திய அதிகாரிகளினுடைய கவனத்தை ஈர்க்கும் அளவிற்கு பெரியதல்ல எனவும் அவர்கள் இந்தியாவிலேயே வேறு இடங்களில் வாழலாம் எனவும் அந்த அமைப்பானது முடிவு செய்தது. அதாவது இந்த அகதிகள் பிரிவானது, கனடியன் அகதிகள் பிரிவானது முடிவு செய்தது. அவர்கள் விருப்பப்பட்டால் இந்தியாவிலே வேறு மாநிலத்திலே வாழலாம், தவிர்த்து கனடாவுக்கு வந்துதான் வாழ வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று சொல்லி ஒரு கருத்துப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியிலே அகதிகள் மேன்முறையீட்டு பிரிவும் இந்த முடிவை உறுதி செய்தது. இவர்களினுடைய, அதாவது இந்த குடும்பத்தினுடைய காலிஸ்தான் ஆதரவு நடவடிக்கைகள் இந்தியாவிலே ஆபத்தை ஏற்படுத்தாது எனவும், இந்தியாவில் காலிஸ்தான் ஆதரவு சட்டவிரோதம் அல்ல என்றும், ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இதற்காக செயற்படுவதாகவும் அது குறிப்பிட்டது. மேலும் சில ஆதரவாளர்கள் தொந்தரவு செய்யப்படலாம் என்றாலும் கூட அது தொடர்ச்சியான துன்புறுத்தலாக இருக்காது எனவும் அவர்களால் தீர்மானிக்கப்பட்டது. இதை எதிர்த்து மத்திய நீதிமன்றத்தில் மேற்கொண்ட மேல்முறையீட்டிலே இவர்கள் தங்கள் அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாது என்பதால் மாற்று இடம் நியாயமற்றது என்று சொல்லி வாதிட்டனர். மேலும் தேசிய ஆவண தொகுப்பின் பன்னிரண்டு புள்ளி எட்டாவது பிரிவின் அடிப்படையிலே காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு உள்ள ஆபத்தை குறிப்பிடுவதாகவும் இது முறையாக பரிசீலிக்கப்படவில்லை என்றும் அந்த குடும்பத்தின் சார்பிலே ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இதேவேளை நீதிபதி புவாங் என்ஜோ மார்ச் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த விசாரணையிலே இந்த வாதங்களை முற்றிலுமாக நிராகரித்தார். மேலும் மேல்முறையீட்டு பிரிவு முதல் நிபந்தனையில் இவர்களின் அரசியல் அடையாளத்தை முழுமையாக ஆராய்ந்து இவர்கள் இந்தியாவில் துன்புறுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என முடிவு செய்ததாக நீதிமன்றம் கண்டறிந்தது. மேலும் ஆர்டிகல் டுவெல் பாயிண்ட் எயிட் ஆனது மறைமுகமாக பரிசீலிக்கப்பட்டதாகவும், அதாவது அது தொடர்பான வாதங்கள் மறைமுகமாக பரிசீலிக்கப்பட்டதாகவும் அது நீதிமன்றமோ அல்லது இந்த அமையமோ எடுத்த முடிவுக்கு முரணாக இல்லை என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலே இந்த குறிப்பிட்ட குடும்பத்தினுடைய காலிஸ்தான் ஆதரவு என்பது அவர்களை இந்திய அதிகாரிகளினுடைய இலக்காக ஒருபோதும் மாற்றவில்லை எனவும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும் எனவும் உறுதிப்படுத்தியது. எனவே மாற்று இடத்திற்கு செல்வது நியாயமற்றது அல்ல என முடிவு செய்யப்பட்டது. இந்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர்களால் தொடரப்பட்ட வழக்குகளுடன் ஒத்துப்போவதாகவும் மீண்டும் மீண்டும் ஆய்வு தேவையில்லை எனவும் நீதிபதி குறிப்பிட்டார். ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பிலே மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டு மேற்கொண்டு அவர்கள் மேன்முறையீடு செய்வதற்கான எந்த ஒரு மேன்முறையீட்டு கேள்விகளும் முன்மொழியப்படவில்லை. இந்த வழக்கு குறைந்த அளவிலான அரசியல் நடவடிக்கைகளை செய்த அகதிகள் அகதி அந்தஸ்திற்கு தகுதியற்றவர்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இது எதிர்கால வழக்குகளுக்கு நிச்சயம் முன்னுதாரணமானதாக அமையலாம். ஆகவே அகதி கோரிக்கை விவகாரம் தொடர்பிலே கனடிய நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற இந்த தீர்ப்பு பல அகதி கோரிக்கைகளை வைத்திருப்பவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்கு முன்னுதாரணமான ஒன்றாக மாறக்கூடிய வழிவகை இருக்கின்றது. இந்த தீர்ப்பினுடைய பிரதியை பெற விரும்புபவர்கள் தேவைப்பட்டால் கனடியன் செய்தி தொகுப்புகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவினுடைய அட்மின் இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அதை உங்களுக்காக நாங்கள் வழங்கி வைக்கின்றோம். சட்ட ரீதியான தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டால், அதாவது ரெஃபரன்ஸுக்கு தேவைப்பட்டால் இந்த வழக்கினுடைய பிரதிகளை ஆன்லைனில் இருந்து எடுத்து நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.